Ezekiah Francis புதுசாக ஒரு கதை சொல்கிறாரு. ஆவியானவர் ஆவி கிடையாதான். வீடியோ பாருங்க.
அதுக்கு வழி என்னன்னா ஓடி வந்துருங்க, ஆவியானவர் கையை பிடிச்சிக்கங்க, ஆவியானவர் கையை பிடிச்சிக்கங்க. ஆவியானவர் ஒரு ஆவி அல்ல, ஆளு. பிதாவை போல இயேசுவை போல ஆவியானவர் ஒரு ஆளு. பிடிச்சுக்கங்க, சொல்லிடுங்க, யாரு துக்கப்பட்டாலும் உங்களை துக்கப்படுத்த மாட்டேன்.
கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் என்ன சொல்கிறாரு? ஆவியானவர் ஆவி கிடையாதான். ஆனால் நமக்கு என்ன தெரியுது? ஆவியானவர்ன்ற வார்த்தையிலேயே ஆவின்ற வார்த்தையும் வந்துடுச்சு. அப்போ பரிசுத்த ஆவியானவர் ஆனால் ஆவி கிடையாது அப்படின்னு முட்டாள்தனமாக இருக்குது. இந்த அளவு காமன் சென்ஸ் இல்லாத ஒரு செய்தியை இவர் கொடுக்குறாரு. இதில் வேற பின்னாடி அவ்வளோ பேர் நிற்கிறாங்க. அவங்க ஃபேஸில் ஒரு ஷாக் இல்லை, ஒரு கோவம் வர மாதிரி ஒன்றுமே கிடையாது. இதில் இன்னொரு கொடுமை என்னென்னா, இதில் பெர்க்மான்ஸ் ஐயா வேறு அங்கே நிற்கிறாரு. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, Ezekiah Francis ஒரு கள்ளபோதகர். ஆனால் அவர் கள்ளபோதகர்னு ஜனங்க கண்டறியக்கூடாதுன்றதுக்காக பெர்க்மான்ஸ் ஐயாவை வரவேற்று ஸ்டேஜில் நிற்க வச்சிருக்காரு. அப்போ இவ்வளோ நூதனமான கதைகளை பெர்க்மான்ஸ் ஐயா ஸ்டேஜில் இருக்கனால நம்மளாம் நம்பி ஏமாந்து விழுந்துடணும். அதுதான் இவருடைய எதிர்பார்ப்பு. வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தா நமக்கு தெளிவாயிடும். யோவான் 4வது அதிகாரம் 24வது வசனம், தேவன் ஆவியாயிருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். அதே மாதிரியே எண்ணாகமம் 23வது அதிகாரம் 19வது வசனம் படிக்கிறேன். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா? நமக்கு என்ன தெரியணும்? இப்போ ஆண்டவர் மனுஷன் கிடையாது. அதனால்தான் ஆதி ஆகமத்தில் என்ன இருக்கு? ஆதியிலே தேவன் மனுஷனை சிருஷ்டித்தாருன்னு இருக்கு. அப்ப மனுஷனுக்கு ஒரு ஆரம்பம் இருக்கு தவிர தேவன் யாருன்றதை நம்ம நித்திய காலத்துக்கும் நம்ம அவரை பற்றி அறிஞ்சுக்கிற அளவு பெரியவராக இருக்காரே தவிர அவரும் ஒரு ஆளுன்னு அற்பமாக சொல்லக்கூடாது. இந்த அடிப்படை அறிவு கூட எசேக்கியா பிரான்சிஸ்க்கு இல்லை. ஆனாலும் திரளான கூட்டம் அழிஞ்சு போகிறதுக்காக அவருடைய கூடுகையில் போய் அழிஞ்சு போகிறத பார்க்கும்போது மனசு ரொம்ப துக்கமாக இருக்குது. நீங்கள் தயவு செய்து மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை பகிருங்க. வீடியோ பகிர்ந்துக்கலனாலும் அவங்களுக்கு சொல்லுங்கள். நீங்கள் போய் இது கேவலமான ப்ரீச்சர், இவர் தப்பு தப்பாக போதிக்கிறாருன்னு. நன்றி.